இந்த 9 குணாதிசயங்கள் உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்த வெற்றியாளர். வெற்றி பெற்ற மனிதர்கள் மற்றும் புகழ்பெற்ற மனிதர்களுக்குன்னு சில வித்தியாசமான குணாதிசயங்கள் இருக்குது. அவங்க வாழ்க்கையில் எந்த ஒரு நிலையிலும் கடைசி வரைக்கும் போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படி பெற்ற வெற்றியின் காரணமாக தங்களுடைய உடல் மொழியிலும் பழக்க வழக்கங்களிலும் அதை வெளிப்படுத்தவும் செய்கிறாங்க. அந்த 9 விதமான குணாதிசயங்கள் என்னென்னு இந்த பதிவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். முதலாவதாக, அமைதியான குரலில் பேசுவாங்க. நிறைகுடம் தழும்பாது என்ற பழமொழிக்கு தகுந்த மாதிரி மிகச்சிறந்த வெற்றியாளர்கள் எப்பவும் அமைதியான மற்றும் உறுதியான குரலில் பேசுவாங்க. மிக வேகமாக பேசுவதையோ தேவையில்லாமல் குரலை உயர்த்தி பேசுவதையோ அவங்க விரும்ப மாட்டாங்க. அந்த தொனி அவங்களோட அதிகாரத்தையும் நம்பகத்தன்மையும் வெளிப்படுத்துது. அதனால் மற்றவங்க அவங்கள ரொம்ப ஈஸியாக ஃபாலோ பண்ணவும் செய்கிறாங்க. ரெண்டாவதாக, கண் தொடர்பு. வெற்றியாளர்கள் எப்பவும் மிகுந்த தன்னம்பிக்கை உடையவங்களாக இருப்பாங்க. அது அவங்க கண்களில் நல்லா வெளிப்படவும் செய்யுது. மற்றவங்ககிட்ட பேசுகிறப்போ அவங்களோட கண்கள் நேருக்கு நேராக பார்த்து தான் பேசுவாங்க. ஈஸியாக தொடர்பு கொள்ளவும் அவங்கள மதிப்பு மிக்கதாக உணர வைக்கும் கண்கள் பார்த்து பேசுகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக கருதப்படுது. மூணாவதாக, வெற்றியாளர்கள் தற்பெருமை பேச மாட்டாங்க. வாழ்க்கையில் ரொம்ப சின்ன விஷயங்களை செஞ்சவங்க அதை பற்றி அதிக தம்பட்டம் அடித்து தற்பெருமை பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அதிகம் சாதித்த வெற்றியாளர்கள் அவங்களோட சாதனைகளை பற்றி பேசுகிறதே இல்லை. அதுக்கு பதிலாக அவங்க செஞ்ச செயல்பாடுகள் மற்றும் சாதனைகள் அவர்களோட பெருமைகளை பேசுகிற மாதிரி செஞ்சிடுவாங்க. அதனால் மற்றவங்க கிட்ட மரியாதையும் பாராட்டும் அங்கீகாரமும் அவங்களுக்கு ரொம்ப நிறையவே கிடைக்குது. நாலாவதாக, மிகச்சிறந்த வெற்றியாளர்கள் எப்பவும் அதிகம் பேச மாட்டாங்க. அவங்க அதிகமான நேரத்தை புத்தகங்கள் படிக்கிறதுலையும் நாலேஜ் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுலையும் ஆர்வமாக இருப்பாங்க. இதனால் அவங்க எப்பவும் கற்றுக்கிறதுக்கு தயாராகவே இருப்பாங்க. வலுவான உறவுகளை கட்டமைக்கவும் மற்றவங்க மேலே உண்மையான அக்கறை காட்டவும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய வழக்கத்துக்கு அவங்க இயல்பாக வச்சுருப்பாங்க. ஐந்தாவதாக, தான் செய்யணும்னு நினைக்கிற காரியங்களில் மற்றும் அதிக சவால்கள் நிறைஞ்ச ஒரு வேலையை செய்கிறதுக்கு அவங்க வெளிப்புற பாராட்டுகளை மற்றும் ஒப்புதல்களை நம்பி ஒருபோதும் இருக்க மாட்டாங்க. அதுக்காக காத்திருக்கவும் மாட்டாங்க. தன்னுடைய சுயமதிப்பு, திறமை போன்றவற்றில் அதிக நம்பிக்கை வைப்பதால் தங்களுடைய முடிவுகளில் மிகவும் உறுதியாக இருப்பாங்க. எதுக்காகவும் பின்வாங்கவும் மாட்டாங்க. ஆறாவதாக, தங்களுக்கு ஏதாவது தெரியாமல் இருக்கும்போது அது ஒப்புக்கொள்ள அவங்க ஒருபோதும் தயங்க மாட்டாங்க. இது அவங்களுடைய தாழ்ந்த மனப்பான்மை மற்றும் தன்னம்பிக்கையின் உயர்ந்த அடையாளமாக இருக்குது. தங்களுக்குன்னு எல்லாம் தெரியும்னு சொல்கிறதுக்கு பதிலாக நான் கற்றுக்க வேண்டிய விஷயங்கள் இன்னும் ஏராளமாக இருக்குன்னு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கிற குணாதிசயம் அவங்களுக்கு அதிகமாக வெற்றியை தேடித்தருது. ஏழாவதாக, வெற்றியாளர்கள் தோல்விகள் மற்றும் சவால்களை நேர்மறை எண்ணங்களோடு அணுகுவாங்க. வெற்றியாளர்கள் எப்பவும் தோல்விகளை பின்னடைவுகளாக நினைக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக அதை வளர்ச்சிக்கான வாய்ப்புகளாகவே பார்ப்பாங்க.
தங்களோட தவறுகளில் இருந்து நிறைய பாடம் கற்றுக்கிட்டு தோல்வியை வெற்றியை நோக்கிய படிக்கட்டுகளாக மாற்றவும் அவங்களுக்கு தெரியும். இதனால் கடினமான சூழ்நிலைகளில் கூட அவங்களோட மனநிலை மிகவும் ஆற்றல் வாய்ந்ததாக இருக்கும். எட்டாவதாக, வெற்றியாளர்கள் நல்ல ஆரோக்கியமான நட்பு வட்டாரம் வச்சுருப்பாங்க. வெற்றியாளர்கள் எப்போதும் எல்லாரையும் கவர முயற்சி எடுப்பதற்கு பதிலாக தங்கள் குறிக்கோள் அல்லது மதிப்புகளோட ஒத்துப்போகிற நபர்கள் கூட அர்த்தமுள்ள உறவுகளை உருவாக்குறதுல அதிக கவனம் செலுத்துகிறாங்க. அவங்களோட நட்பு வட்டம் மிக மிக ஆரோக்கியமானதாக இருக்கும். அவங்களோட கருத்துக்களை பரிமாறிக்கொள்ளவும் நண்பர்கள்கிட்ட இருந்து சிறந்த கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளவும் செய்கிறாங்க. ஒன்பதாவதா, வெற்றியாளர்கள் மற்றும் தன்னம்பிக்கை அதிகமாக உள்ளவங்களோட முக்கிய பழக்கம் தன்னைத்தானே சுய பரிசோதனை செஞ்சுக்கிறது. அவங்க தங்களோட செயல்கள், முடிவுகள் மற்றும் அடையிற முன்னேற்றத்தை தொடர்ந்து மதிப்பீடு செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதில் இருந்து கிடைக்கிற முடிவுகளில் வச்சு தங்களை ஃபைன் டியூன் பண்ணிக்கிறாங்க. இதனால் அவங்களோட வாழ்க்கையில் வெற்றிகள் குவிகிறது மட்டும் இல்லாமல் தங்களோட இலக்குகளோட எப்போதும் இணைஞ்சிருப்பதை இது உறுதி செய்யுது.